சாலையை படியுங்கள். கேப்-ன் மீடியன், அதாவது சாலை நடுத்திட்டில் இடைவெளி. கேப்-ன் மீடியன், சாலையில் நடுவே உள்ள இடைவெளியின் இருபுறமும் பார்த்து எச்சரிக்கையுடன் கடக்க வேண்டும் என்று இந்த அடையாளம் அறிவுறுத்துகிறது. இந்த அடையாளம் ஒரு சாலையின் டிவைடரில் இடைவெளி இருப்பதையும் யூடர்ன் வசதி இருப்பதையும் குறிக்கிறது. இது எச்சரிக்கை சின்னமாகும். இந்த சின்னத்தை பார்க்கும் போதெல்லாம் ஆக்சலரேட்டரில் இருந்து காலை எடுத்து வேகத்தை குறைத்து கவனமாக கடந்து செல்ல வேண்டும். இந்த சாலை திட்டு நடுவே உள்ள இந்த இடைவெளியை கடக்கும் முன் எச்சரிக்கையுடன் வேகத்தை குறைக்கவும். இடது பக்க தடம் எண் இரண்டில் வாகனத்தை இயக்கவும். பாதசாரிகள் குறுக்கே வருகிறார்களா என்று கவனிக்கவும். முன் செல்லும் வாகனங்கள் ஏதாவது you turn செய்கிறதா அல்லது வேகத்தை குறைக்கிறதா என்று கவனிக்கவும். இந்த கேப்-ன் மீடியனுக்கு முன் ஏதாவது வாகனம் தனது வேகத்தை குறைத்தால் உடனே உங்களது வாகன வேகத்தை குறைக்காமல் இடது பக்கம் செல்ல முயற்சி செய்ய வேண்டாம். பொறுத்தார் பூமியாழ்வார் என்ற முதுமொழிக்கேற்ப சாலையில் பொறுமையை கடைபிடித்தால் கண்டிப்பாக நல்ல உடல் நலத்துடனும் பத்திரமாகவும் வீடு வந்து சேரலாம். வாழ்த்துக்கள். சாலை பாதுகாப்பு பொருளாதார பாதுகாப்பு. சாலை பாதுகாப்பு பற்றி கலந்தாலோசனை செய்ய கீழ்க்கண்ட எண்களை அழைக்கவும்.